வீட்டில் அபி, ராகவ், பாட்டி எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே முரளி எல்லாருமே இருக்காங்க. சாப்பிடும் போது அப்படியே விக்கல் வருது, அப்படியே விற்கிறாங்க. உடனே எழுந்து தண்ணி கொடுக்குறாரு. அக்கா குடிங்கக்கா, இந்தாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கொடுக்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க அஞ்சலி. ஆனால் வாங்கவே இல்லை. விக்கனா கூட பரவாயில்ல, இவங்கிட்ட தண்ணி வாங்கி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விக்கிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ள முரளி அப்படி எழுந்துக்கிறாரு. இந்தாங்க அஞ்சலி தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தலையெல்லாம் தட்டி விடுறாரு. அப்படியே பார்க்குறாரு ராகவ். அக்கா நான் தண்ணி கொடுத்தா குடிக்கவே மாட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, கொஞ்சோண்டு குழம்பு ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கேட்குறாரு. அங்கேருந்து வராங்க அனு, குழம்பு ஊத்துறாங்க. ஊற்றும் போது அப்படியே கையில் பட்டுடுச்சு. ஐயோ சூடு தாங்க முடியல. என்ன அனு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் குழம்பு கேட்டால் இப்படி தான் சுட சுட கையில் ஊற்றுவீங்களா? நீங்கள் சரியில்லை தெரியுமா? அம்மா அப்பவே சொன்னாங்க இந்த மாதிரி பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு தகுந்த மாதிரி தான் நடந்துக்கிறீங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு கோவமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அப்படியே கத்துறாரு. அதை பார்க்கும்போது அஞ்சலிக்கு அப்படியே கோவமாக வருது. என்ன ஆகாஷ் எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி திட்டுறாங்க. இல்லக்கா உங்களுக்கு தெரியாது, இவ என்ன பண்றான்னு உங்களுக்கு தெரியாது, இவ பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. என்னங்க பிடிக்கல, ஏதோ தெரியாம கொட்டிட்டா இப்படிதான் சண்டை போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் அபி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அப்படியே ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு அங்கேருந்து அப்படியே போறாரு. அதே மாதிரி ஒவ்வொருத்தரா எல்லாருமே எழுந்து போறாங்க. அப்படியே முரளி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படியே சுந்தரியும் அவ்வளோ சந்தோஷமா அப்படியே பாக்குறாங்க. உள்ள போறாரு ராகவ். உள்ள போனவுடனே அப்படியே அபி ஃபோன் பேசிட்டே வராங்க. இருக்கிற ஆர்டர் எல்லாமே நான் முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேசிக்கிட்டே வந்து உட்காந்து துணியெல்லாம் மடிக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு ராகவ். இங்கே பாரு அபி, உங்ககிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லுங்க என்ன உங்களுக்கு வேணும் அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை இதுக்கு முன்னாடி உங்க அக்கா அனு ரொம்ப ரொம்ப நல்லவங்களா தானே இருந்தாங்க, என்ன பிரச்சனை அவங்களுக்கு, ஏன் எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க ஆகாஷ் கூட, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பாருங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடக்குதுன்னு நான் போய் பார்க்க முடியுமா? அவங்களுக்குள்ள ஏதாவது இருக்கும், அதெல்லாம் சரியாகும், நீங்கள் கூட தான் என்னை திட்டிகிட்டே இருக்கீங்க, அதுக்காக நான் போய் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி சொல்கிறாங்க. ஆனால் உனக்கு ரொம்ப தான் திமுரு, உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, உனக்கு ஒன்று தெரியுமா, எங்கள் வீட்டில் என் அக்கா பாட்டி ரெண்டு பேருமே என்கிட்ட பேசவே மாட்டுறாங்க. ஆனால் உன்னை அப்படியே தலையில தூக்கி வச்சுட்டு அப்படியே ஆடுறாங்க, உனக்கு என்ன வேணும்னு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுறாங்க, என் வீட்டில் என்னையே மதிக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அபி அப்படியே கேட்டுகிட்டே இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. உங்ககிட்ட பேசுறது சும்மா இருக்கலாம், இங்கே பாருங்க, தயவு செய்து நீங்கள் என்கிட்ட பேசவே பேசாதீங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது, உங்ககிட்ட நான் பேசினேன்னு வச்சுக்கோங்களேன் என்னோட வேலை எல்லாமே கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அபி எப்பவும் போல அவங்க வேலையை பார்த்துட்டே இருக்காங்க. ராகவ் போறாரு. போயிட்டு ஒரு நோட்டு ஒரு பெண் எடுக்கிறாரு. எடுத்து எழுதலான்னு சொல்லிட்டு உட்காராரு. அப்படியே பெண்ணு கீழே விழுந்துருது. அப்படியே எட்டி எடுக்கிறாரு. எடுக்கும்போது அப்படியே கழுத்து சுலுக்கிக்கிச்சு. ஐயோ வலி தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்துக்கிறாரு. அங்கேருந்து அபி வராங்க, வந்து உட்காடுறாங்க. பா வலிக்குது வலிக்குது தாங்க முடியல அப்படின்னு சொல்றாரு.
அதை பார்த்தோன்னே அபிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ, கடவுளு இப்பெல்லாம் அப்பயே தண்டனை கொடுத்துட்றாரு, டைம் எடுத்துக்கிறதே இல்லை, எல்லாமே உடனே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிரிச்சிட்டே இருக்காங்க. என்ன சிரிச்சிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரே ஒரு உதவி பண்றியா, அங்கே கொஞ்சோண்டு மருந்து இருக்கு எடுத்து கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படியே எடுத்து பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, அதில் வந்துட்டு மருந்து காலியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஐயோ உன்னை போய் எடுக்க சொன்ன பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக எழுந்துக்கிறாரு. ஆனால் எழுந்துக்கவே முடியல. பா வலி தாங்க முடியல, எனக்கு பயங்கரமாக வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. சரி இருங்க வரேன், நான் போயிட்டு எண்ணெய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு எண்ணெயை எடுத்துகிட்டு வராங்க. இந்த எண்ணெயை வச்சு கொஞ்சம் நீவி விட்டா சுளுக்கு சரியாயிடும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இதெல்லாம் சரியாகுமா? இதெல்லாம் சரியாகும்னு எனக்கு தோணலை. நீ போயிட்டு ஆகாஷ் கிட்ட கேளு, ஸ்ப்ரே கேளு, அவன் தருவான், அதை வாங்கிட்டு வந்து அடி அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, எண்ணெய் வச்சா சரியாயிடும்னு சொல்கிறல்ல, பெட்டராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன எண்ணெய் வச்சு நீ விடவா இல்லை நான் போகவா அப்படின்னு அபி அப்படியே கோவமாக பேசுகிறாங்க. சரி பண்ணு பண்ணு அப்படின்ட்டு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே எண்ணெயை வச்சு அப்படியே நீவி விடுறாங்க. நீவி முழுவதும் அப்படியே வலி தாம்படியும் கத்துறாரு. கத்திட்டோடனே அப்படியே தெரியாம அபி மேலே விழுந்துடுறாங்க. ரெண்டு பேருமே அப்படியே ரொமான்ஸ் பண்றாங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அபி அப்படியே எழுந்துக்கிறாங்க. இங்க பாருங்க, இப்போ உங்களுக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கும், நல்லா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. அப்படியே பாக்குறாரு, கழுத்து திருப்பி திருப்பி பாக்குறாரு. அப்படியே திருப்பி ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நட்டு உடைக்கிறாங்க. நட்டு உடைச்சு முடிச்சோடனே அப்படியே பாருங்கன்னு சொல்றாங்க. பாக்குறாரு. பார்த்தோன்னே ஆ பரவாயில்ல பரவாயில்ல, முன்னாடி விட இது கொஞ்சம் பெட்டரா தான் இருக்கு, நல்லா தான் பண்ற, சூப்பர், பரவாயில்ல, கையில நிறைய தொழிலெல்லாம் வச்சிருக்க, நல்லா தான் வருவ நீ அப்படின்னு சொல்றாரு. அப்படியே அபி பாக்குறாங்க. ஓகே ஓகே பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பாட்டி ஹாலில் தான் இருக்காங்க. அஞ்சலி எல்லாருமே சேர்ந்து அங்கே இருக்காங்க. அப்படியே சுந்தரி, முரளி, அவங்க சித்தப்பா எல்லாருமே இருக்காங்க. அப்பா அவங்க சித்தப்பா சொல்றாரு, அம்மா பரவாயில்லம்மா, பிஸ்னஸ்லாம் நல்லாதாம்மா போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ நானும் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. உடனே பாட்டி கேட்குறாங்க, என்னம்மா சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, என்னோட சேவிங்ஸில் நான் கொஞ்சம் பணம் வச்சிருக்கேன், அந்த பணத்தை வச்சு அவருக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே டென்ஷன் ஆகுற ராகவ் அப்படியே கோவமா வருது. அஞ்சலி எல்லா அனு எல்லாருமே பாக்குறாங்க. அப்ப பாட்டி சொல்றாங்க, இங்க பாருமா, கிருஷ்ணா உன் கூட இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவருக்கும் ஒரு பிஸ்னஸ் வச்சு கொடுத்தா நல்லா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆமா நீங்க பிஸ்னஸ் பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்க சித்தப்பா கேக்குறாரு. இங்க பாருங்க, என் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுங்க, நீங்களும் நானும் சேர்ந்து ஒன்னா பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. இல்ல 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 நான் ஒன்னாலாம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. நான் சொன்ன அஞ்சலி கிட்ட எனக்கு எந்த பிஸ்னஸும் வேணான்னு சொல்லிட்டு, ஆனா அவ தான் கேட்கல, கட்டாயப்படுத்தி என்னை பண்ண சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்றாரு. அதை கேட்டவுடனே அப்படியே ராகவுக்கு கோவமா வருது. இப்ப அதெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம், பிஸ்னஸ்லாம் இப்போ அவருக்கு எதுவுமே வச்சு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே அஞ்சலிக்கு கோவமா வருது. நான் தான் அஞ்சலி உங்ககிட்ட சொன்னேன்ல, எல்லாரும் அசிங்கப்படுத்துவாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு, ஆனா நீங்க தான் கேட்கவே இல்லை. இங்க பாருங்க, நல்ல வேளை எனக்கு தலையில அடிபட்டது, ஒருவேளை கையில கால்லெல்லாம் அடிபட்டு இருந்தா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் செத்து இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே ரொம்ப ஃபீல் பண்றாங்க.
இப்ப என்ன, அவருக்கு பிஸ்னஸ் வச்சு கொடுக்கக்கூடாதா? அப்போ அவருக்கு பிஸ்னஸ்க்கு தேவைப்படாத பணம் எனக்கு வேண்டாம், அவனையும் எடுத்துக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ராகவ் சொல்றாரு, அக்கா புரிஞ்சுக்கோக்கா, நான் அவருக்கு பிஸ்னஸ் வச்சு கொடுக்க வேண்டான்னு சொல்லலை, கொஞ்சம் வெயிட் பண்ணுக்கா, அவருக்கு ஃபுல்லாக குணமாகட்டும், அவர் நல்லா மாறட்டும், அது மட்டும் இல்லை உனக்கு குழந்தை பிறக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுக்கா, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இங்கே பாரு ராகவ், நீ பேசுறது எதுவுமே சரியாவே இல்லை, நீ இந்த விஷயத்துல தலையிடவே கூடாது அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அப்படியே ராகவுக்கு கோவமா வருது. அவன் அப்படிதான் பேசுவான், அவன் அப்படிதான் பேசுவான், ஏன்னா என்னையும் அவரையும் பார்த்தா அவனுக்கு இலக்காரமா இருக்கு, அதனாலதான் இப்படி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. அக்கா அப்படிலாம் பேசாதக்கா, நான் அப்படிலாம் எதுவுமே நினைக்கவே இல்லக்கா, ரெண்டு பேருக்குமே சரியாகட்டும், குழந்தை பிறக்கட்டும், அந்த சென்ஸ்ல தான் நான் சொன்னேன், நீ என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கா அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அதை கேட்டோடனே ஆகாஷை சொல்ல சொல்றாங்க. உடனே ஆகாஷ்க்கு கோவம் வருது. என்ன நீங்க ரெண்டு பேரும் பேசிக்காம எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க பாட்டி, அஞ்சலி ரெண்டு பேர் காக்கா ரெண்டு பேருமே சேர்ந்து நீங்க அவங்க ராகவ் கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே அஞ்சலிக்கு கோவமா வருது. எதுக்காக ஆகாஷ் பேச சொல்ற? இப்போ அவன் என்ன எப்படி பேசுறான்னு பாத்தியா, அபிய எப்படி பேசுனான்னு பாத்தியா, அவன் எல்லாம் பண்ணுவான், அவன்கிட்ட பேச நான் தயாராகவே இல்லை, இப்பயே பாத்தியா எவ்வளோ மோசமா பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே கோவப்படுறாங்க. அக்கா கண்டிப்பா நான் தப்பான நோக்கத்துல சொல்லலக்கா அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அதை கேட்டோடனே அபி அப்படி பாக்குறாங்க, அணுவும் பாக்குறாங்க. அப்ப அபி சொல்றாங்க, இங்க பாருங்க அவங்க வீட்டுக்காருக்கு அவங்க பிசினஸ் வச்சு கொடுக்குறாங்க, விட்டுடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏய் நீ பேசாத வாய மூடு அப்படின்னு அப்படி கத்துறாரு. அஞ்சலி அப்படி பாக்குறாங்க, பாட்டியும் பாக்குறாங்க. இதுக்கு மேல நான் பேச தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து உள்ள போறாரு கோவமா. பின்னாடியே அபியும் போறாங்க. ரொம்ப ஃபீல் பண்றாங்க அஞ்சலி. எல்லாருமே சேர்ந்து எழுந்து போறாங்க. இவங்கெல்லாம் எழுந்து போறத அப்படியே பாக்குறாங்க ரெண்டு பேருமே. முரளி அப்படியே பாக்குறாரு. ரொம்ப சந்தோஷமா அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. சுந்தரியும் ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா அப்படியே சிரிச்சுக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, என்ன சூப்பரா இருக்கு போல, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா இந்த அபி ராகவ் ரெண்டு பேரும் பிரியறதுக்கு முன்னாடி இந்த அனு ஆகாஷ் பிரிஞ்சிருவாங்க போல இருக்கே, பாப்பாப்பா ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு, நான் என்ன நடக்கணும்னு நினைச்சனோ அது அழகா நல்லபடியா நடக்குது அப்படின்னு சொல்றாங்க சுந்தரி. ஆமா அத்தை, எல்லாமே சூப்பரா தான் அத்தை நடக்குது, அந்த அபி எனக்கு தான், கண்டிப்பா அபியோட நான் சேர்ந்து வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி சொல்றாரு. என்ன பிஸ்னஸ்லாம் வச்சு கொடுக்க சொல்லியிருக்க போல இருக்கு, என்ன பிளான் போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. அத்தை நான் பண்ற எல்லா பிளானும் சூப்பரா அழகா பண்ணுவேன் அத்தை, அப்பதான் வீட்டில் பிரச்சனை வரும், வந்தோம் அதான் ரெண்டு பேரும் அக்காவும் தம்பியும் பிரிவாங்க, அப்படியே சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. என்னோட முதல் டார்கெட்டே அஞ்சலி தான், அஞ்சலியை வச்சு அப்படி சென்டிமெண்ட்லாம் எல்லாமே நான் மூவ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு.
சூப்பர் சூப்பர், எல்லாமே நல்லபடியா நடத்து, புரியுதா? பார்க்கவே எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே எழுந்து போறாங்க. அப்படியே உக்காஞ்சிட்டு இருக்காரு. உக்காஞ்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி அவரே பேசிக்கிறாரு. ஏன்னா ராகவ், கண்டிப்பா நீ அபியோட சேர்ந்து வாழ மாட்டேன். அதுவும் நான் இருக்க வரைக்கும் உன்னை வாழ விடவே மாட்டேன். கண்டிப்பா வாழ விட மாட்டேன். நான் தான் இருக்கேன்ல, இனிமே என்னென்ன பண்றேன்னு பாரு. உங்க ரெண்டு பேரும் நான் சேரவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி சிரிச்சுட்டே இருக்காரு. அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. பயங்கரமா கோவப்படுறாரு நடக்கிறதெல்லாம் நினைச்சிட்டு. அஞ்சலி ஃபீல் பண்ணிகிட்டே வராங்க. வந்து அவங்க அம்மா அப்பா ஃபோட்டோவை அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு நீங்கள் நீங்கள் இருக்கீங்களா, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கே வராரு அவங்க சித்தப்பா. என்னம்மா பண்ணிகிட்டு இருக்க இங்கே இந்த டைமில், நீ தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை சித்தப்பா, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதான் அம்மா அப்பா கிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உனக்கு பிரச்சனை? ராகவுக்கு உன் மேலே பாசம்லாம் இருக்குது, அதெல்லாம் குறையவே குறையாது. சுந்தரி கூட என்ன சொன்னாங்க, ராகவுக்கு உன் மேலே பாசம் இருக்குன்னு சொன்னா பார்த்தல்ல, அதனால எல்லாமே மாறும், நீ அதை அவனை நினச்சி வருத்தப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை சித்தப்பா, அவன் எப்படி நடந்துக்கிறான் நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. அபி மேலே பழி போடுறான், என்ன இப்படி பேசுகிறான், அவரையும் ஒரு மாதிரி கஷ்டமாக பேசுகிறான், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ பேசாமல் இருக்கிறது ராகவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு அதுவும் புரியுது சித்தப்பா, எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ இப்போ அழவே கூடாது. நீ அழுதுகிட்டே இருந்தனா வயிற்றுல இருக்க அந்த குழந்தைக்கு தான் பிரச்சனை, நீ அழக்கூடாது, புரியுதா? சந்தோஷமா இரு, எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே தோளில் சாஞ்சிட்டு பயங்கரமா அழறாங்க. அப்படியே தேம்பி தேம்பி அழறாங்க. நீ அழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே நின்றுட்டு இருக்காரு. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. அந்த எப்படியாவது பேசணும் அபிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி பார்க்குறாங்க டைனிங் டேபிள்லேருந்து. ஓ, நீ இங்கே தான் இருக்கியா, நீ தான் என் டார்கெட்டை, இனிமே உனக்கு இருக்கு, உன்னை பற்றி எல்லாமே நான் நிரூபிக்கிறேன், நீ கெட்டவனை நிரூபிக்கிறது மட்டும் தான் எனக்கு வேலை. எனக்கு இவ்வளோ பெரிய பழியை நீ ஏற்படுத்தி விட்டுருக்கல்ல, ஆனால் உனக்கு சுயநனவு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முரளியை பார்த்து அப்படியே அபி யோசிக்கிறாங்க. அப்படியே வராங்க. வந்த உடனே அப்படியே கிட்ட வராரு முரளி, வந்து பேசுறாரு அபி கிட்ட. உனக்கு ஒன்று தெரியுமா, ராகவுக்கு உனக்கு செட்டே ஆகலை போல இருக்கு, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கான், எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அபிக்கு கோவமாக வருது. இங்கே பாருங்க, அவர் என்னோட புருஷன், எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், நீங்களாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் அண்ணா. அண்ணா நீங்கள் எதுக்காக கவலைப்படுறீங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே முரளிக்கு கோவமாக வருது. என்ன அண்ணான்னு கூப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வேணும்னு தானே அபி, என்னை கஷ்டப்படுத்தணும் தானே இப்படி கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முறைக்கிறாரு. இங்கே பாருங்க அண்ணா, எங்கள் பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி போகிறாங்க. அப்படியே கோவமாக வருது முரளிக்கு. இவ எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா, எதுக்காக இப்படி பேசுறா, இவ இப்படி பேசும்போது அப்படியே கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி பயங்கரமா கோவப்படுறாரு. அபி சந்தோஷமா போறாங்க. போகும்போது யோசிக்கிறாங்க, உனக்கு இருக்கு இரு, இன்னும் கொஞ்ச நாள் எல்லாமே நான் கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிச்சி அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை பிறக்கிறதுக்குள்ள உன்னோட முகத்தை நான் கிழிக்கிறேன், நீ கெட்டவனு நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே சந்தோஷமா போறாங்க. ஆனா அப்படியே கோவப்பட்டுட்டு இருக்காரு. அப்படியே முரளிக்கு பயங்கரமா கோவம் வருது. இவ எதுக்கு நம்மள அண்ணான்னு கூப்பிடுறா, இவ வேணும் தான் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்காரு. ராகவ் உள்ள கோவமா போறாரு. பின்னாடியே அபியும் போறாங்க. போனோடனே அப்படியே அமைதியா இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. இவர்கிட்ட பேசினா கண்டிப்பா நம்ம திட்டு தான் வாங்குவோம், இப்ப வெளியவே அவர் நம்மளை திட்டிட்டு தான் வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ராகவ் அப்படி கோவமா இருக்காரு, ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாரு. இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாத டென்ஷன் ஆகாதீங்க, உங்களுக்கு அது ஒத்துக்காது, உங்களால டென்ஷன் எல்லாம் தாங்க முடியாது, மறுபடியும் டேப்லெட் போடணும், எதுக்கு, அமைதியா இருங்க, எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆ அக்கா பேசுறதுலாம் நல்லா இருக்கா, என்ன பேசிட்டு இருக்காங்க, பார்க்கவே கோவமா வருது. அதுவும் அவன் ஒரு ஃப்ராடு, அவன் ஒரு நல்லவனே கிடையாது, அவனுக்கு போய் பிஸ்னஸ், அதுவும் கையில இருக்க மொத்த பணமும் கொடுத்து ஆரம்பிக்க ஆரம்பிச்சு கொடுக்க போறாங்களாம். இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு என்ன டென்ஷன் ஆகாம என்ன இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அவன் கெட்டவன் உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், ஆனா அவனுக்கு இதெல்லாம் பண்றதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கோவப்படுறாரு. கரெக்டு தான், நீங்க கோவப்படுறதெல்லாம் கரெக்டு தான். இப்ப என்ன, அவன் இருக்க பணம் எல்லாத்தையும் சுருட்டிக்கின்னு போயிடுவான். அதனால தான் இப்போ அஞ்சலி அக்கா கிட்ட இப்படி ஒரு பிளான் போட்டு எல்லா பணத்தையும் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றான் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அதை கேட்டோடனே அபி, இல்லை அஞ்சலி அக்கா வந்து சந்தோஷமா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், அவங்க இப்போ மாசமா இருக்காங்க, அவங்க வயிற்றுல குழந்தை இருக்கு, அதனால அவங்களுக்கு எது சந்தோஷமோ அதை நம்ம செய்ய அலோ பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன முரளிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறியா, நீ எல்லாம் திருந்தவே மாட்ட, எனக்கு தெரியும், அவனுக்கு தான் நீ சாதகமா பேசுவேன்னு எனக்கு தெரியும், உன்னை பத்தி எனக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அபிக்கு இன்னும் கோவம் அதிகமா வருது. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க, நான் யதார்த்தமா தான் சொன்னேன், அஞ்சலி அக்கா ஆசைப்படுறாங்க பிஸ்னஸ் வச்சு கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாத்தையுமே நீங்க தப்பா பாக்குறீங்க, நான் அஞ்சலி அக்கா பக்கம் மட்டும் இருந்து தான் நான் பார்த்தேன், வேற எதை பத்தியும் நான் யோசிக்கல, நீங்க நான் எது சொன்னாலும் அதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்னை திட்டுறதே ஒரு வேலையா வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி கோவப்படுறாங்க. இங்க பாரு, உன்னை பத்தி எனக்கு தெரியும், அந்த முரளியை பத்தி எனக்கு தெரியும், அவனை பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ பேசாத, பேசினாலே எனக்கு கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா போறாரு. இந்த இவர்கிட்ட பேசுறதுக்கு சும்மா இருக்கலாம், இந்த இவருக்கு கொஞ்சம் கூட இதுவே கிடையாது, யோசனையே கிடையாது, எப்படி பேசிட்டு இருக்காரு. அவன் கெட்டவன் எனக்கு தெரியும், ஆனா என்னையும் சேர்த்து கெட்டவன் சொல்றாரு. வர கோவத்துக்கு என்ன பண்றதே தெரியல, இப்பயே வீட்டை விட்டு போயிடலாமான்னு இருக்கு, ஆனா போக முடியல, ஏதோ ஒரு விஷயம் நம்மளை தடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாங்க. அவனை பத்தி கண்டுபிடிக்கணும், இப்பதான் அண்ணான்னு கூப்பிட்டுருக்கேன், அவன் கொஞ்சம் கொஞ்சமா அவனை கடுப்பேற்றணும், கடுப்பேற்றி ஒவ்வொரு விஷயமும் அவன்கிட்ட அப்படி நம்ம கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சு அவனை அவனோட அவன் நல்லவன் இல்லைன்னு நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அஞ்சலியும் அப்படியே ஃபீல் பண்ணிட்டே ரூம்குள்ள வராங்க. வந்த உடனே அப்படியே முரளி கிட்ட பேசுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக அஞ்சலி நீங்க கஷ்டப்படுறீங்க, எனக்கு பிஸ்னஸ் வச்சு அதுவும் உங்க பணத்தை வச்சு கொடுத்தா ராகவ் ஒத்துக்க மாட்டான்னு எனக்கு தெரியும், அதனால தான் வேண்டான்னு சொன்னேன். ஆனா நீங்க கேட்கவே இல்லை. இப்ப எல்லார்கிட்டயும் நீங்க சொன்னீங்க, ஆனா அந்த ராகவ் ஒத்துக்கவே இல்லை. காரணம் எனக்கு பண்றதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. நீங்க யாரும் இல்லைல்ல, என்னோட புருஷன், எனக்கு எனக்காக நீங்க இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு எல்லாமே பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு நல்ல மனசுதான் அஞ்சலி, ஆனா உங்க உங்க தம்பிக்கெல்லாம் நல்ல மனசுலாம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அவன் ஏன் தான் இப்படி மாறிட்டான்னு எனக்கு தெரியலங்க. என் மேல அவனுக்கு ரொம்ப பாசம். நான் தான் நானா அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனா இப்போ இப்போதாங்க மனசு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கிறான். எனக்கே ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. சரி விடுங்க அஞ்சலி, இதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. இப்போதைக்கு பிஸ்னஸ்லாம் எதுவுமே வேண்டாம், அப்படி ஸ்டாப் பண்ணி வைங்க, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் உங்களோட மனசு அவனுக்கு வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. இதை தான் இதை தான் நான் எதிர்பார்த்தேன். இப்போ உங்க ரெண்டு பேர் கூட சண்டை வருது இல்ல, அது போதும் எனக்கு, வேற எதுவுமே வேண்டாம். இந்த பிஸ்னஸை வச்சு நீங்க சண்டை போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி ரொம்ப சந்தோஷமா யோசிச்சுட்டு இருக்காரு. வீட்டுல இருக்காங்க அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அபி அங்கங்க இப்படி இருக்கானே தெரியலையே, எங்கேருந்து போயிட்டா அதுவும் மழையிலேயே நனைஞ்சுக்கிட்டு போனான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஃபீல் பண்றாரு. எதுக்காக இப்ப நீ வருத்தப்படுறப்பா, நீ ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணி அபி கிட்ட ஒரு வார்த்தை கேளு எப்படி இருக்கன்னு சொல்லிட்டு, இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா சொல்றாங்க. ஆமாப்பா நீ ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்காவும் சொல்றாங்க. ஃபோன் பண்றாரு, அட்டன் பண்ணி அபி பேசுறாங்க. என்னம்மா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்பா நான் சந்தோஷமா தான்ப்பா இருக்கேன், நல்லா தான்ப்பா இருக்கேன், இங்கே ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா. பாட்டி அஞ்சலி அக்கா எல்லாருமே என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. சரிம்மா நீ நல்லா இருந்தா அது போதும். அப்பா என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, நீங்கள் வந்துட்டு எதையுமே யோசிக்க கூடாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் எதையுமே யோசிக்கிறேம்மா, நீ நல்லா இருந்தாலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாரு. நீ அம்மா கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அவங்களும் வாங்கி பேசுகிறாங்க. என்ன அபி பரவாயில்லையா, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ நல்லாதாம்மா இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, அப்பாவை என்னை பற்றி எதையுமே யோசிக்க வேணான்னு சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், நீ வந்துட்டு அத்தைக்கிட்டேயும் பேசு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. என்ன அபி எப்படி இருக்கா? அவங்களும் அதே மாதிரி கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்கேன், ஆனால் அபி நீ சொன்னது எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு அவங்க அத்தை ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அப்படியே அபி நினச்சி பார்க்குறாங்க. நான் இன்னும் கொஞ்சம் நல்ல வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொன்னது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாங்க. ஆண்டலத்தை மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நீ அங்கே இருக்கன்றது உங்கள் அம்மா அப்பா கொண்டா சந்தோஷமா இருக்கலாம், ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்ல நீ இந்த வீட்டுக்கு வந்துருவேன்ற விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் என்னால் யாருக்கிட்டையுமே சொல்லவும் முடியல. என் மனசுக்குள்ளே வச்சுட்டு நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். எங்கள் வீட்டு பொண்ணுங்க ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும், அப்படி நல்லா இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு சந்தோஷம். ஆனால் அப்படி உனக்கு நடக்கலையா அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அபி கூப்பிட்றாங்க. சரிம்மா சரிம்மா நான் ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. என்ன ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க அபி கிட்ட பேசும்போது அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே கேட்குறாங்க. அதுவா சிம்ரம்மா, நான் உன்கிட்ட சொன்னா நீ தாங்கவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. என்ன எப்போ பார்த்தாலும் யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அபி வந்து அங்கே நல்லா இருக்கான்னு சொன்னான், வேற ஒன்றும் இல்லை, அவள் நல்லா இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. சரி நாம் போயிட்டு அபியை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. போட்டோம், ஒரு ரெண்டு நாள் போட்டோம், கொஞ்சம் வேலைலாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சிட்டோன்னே போயிட்டு நம்ம அபியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அபி ஃபோனை கட் பண்ணிட்டோன்னே யோசிக்கிறாங்க, பாவம் அத்தை, அத்தைக்கு மட்டும்தான் எல்லா உண்மையும் தெரியும், இன்னும் கொஞ்சம் நல்லா நாங்கள் வந்துடுவேன்னு சொல்லிட்டு அபியும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே இந்த முரளியை பற்றி எல்லாமே நம்ம கண்டுபிடிக்கணும், அவனை விடவே கூடாது, அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவன் எங்கே போனாலும் ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நம்ம வந்து வாட்ச் பண்ணணும், கண்டுபிடிக்கணும், அவன் கெட்டவன் எல்லாத்தையுமே அப்படி நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அபியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே முரளியை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே உனக்கு இருக்குடா, என்னை என்னோட வாழ்க்கையில விளையாடிட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கோவமாக பார்க்குறாங்க முரளியை.